வணக்கம், welcome to Raja Astro. இன்னைக்கு வந்து நம்ம கும்பராசிக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? இந்த டைம் பீரியட்ல பிப்ரவரி மாத தொடக்கத்துல வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் பகவான் இவங்க எல்லாருமே வந்து படிப்படியா உங்க ஜென்ம ராசிக்கே பெயர்ச்சி ஆகுறாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருக்குதுங்க. அதுல பாத சனியில இருக்கீங்க. அதுக்கப்புறம் உங்க ஜென்ம ராசியிலே ராகு பகவான் இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. சோ பிப்ரவரி 4ஆம் தேதி புதன் பகவான் வந்துங்க உங்க ஜென்ம ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. அதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து உங்களுக்கு உங்க ஜென்ம ராசிக்கே பயிற்சி ஆகுறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 13ஆம் தேதி சூரிய பகவான் வந்து உங்க ஜென்ம ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. இதை தொடர்ந்து கடைசியா வந்து பிப்ரவரி 23ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்க ஜென்ம ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. சோ இதனால என்ன மாதிரியான மாற்றங்களை கும்பராசி அன்பர்கள் நீங்க வந்து ஃபேஸ் பண்ண போறீங்க இந்த பிப்ரவரி மாதத்துல அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதல் வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ஜென்ம ராசியிலே 5 கிரகங்கள் இருக்குதுங்க. அதாவது ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான். இவங்க எல்லாருமே உங்க ஜென்ம ராசியிலே இருக்கிறதுனால ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. திடீர்னு வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க போலாமா வேண்டாமான்னு அதை நீங்க தான் யோசிக்கணும். அதாவது இந்த கம்பெனில ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அந்த கம்பெனி உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்க ஒரு கம்பெனில செலக்ட் ஆயிருப்பீங்களா, அந்த கம்பெனி ஒருவேளை நைட் ஷிஃப்டா இருக்கலாங்க, கரெக்டான ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்காம இருக்கலாம். ஸோ அந்த கம்பெனியை பத்தி தெரியாம இங்க ரிசைன் பண்ணிட்டு அந்த கம்பெனிக்கு போறது வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். இந்த டைம் பீரியட்ல நீங்க கும்பராசி என்பர்கள் என்ன பண்ணணும்னு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸா உட்காந்து, கன்ஃபியூஷன் இருக்குங்க, குழப்பம் கண்டிப்பா இருக்குங்க. இத்தனை பிளானட் வந்து உங்க ஜென்ம ராசியிலே இருக்கிறதுனால மைண்ட் வந்து ஆக்சிலேட் ஆகிக்கிட்டே இருக்கும், இதுவா இதுவா அப்படின்ட்டு. கொஞ்சம் நின்று நிதானமா யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவு பண்றது நல்லதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த விஷயத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வருது, ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பாவும் இருக்கலாம், இல்ல அது நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாத வாய்ப்பாகவும் இருக்கலாம். ஸோ அப்போ நீங்க அந்த வாய்ப்பை கரெக்டா யோசிச்சு பார்த்துட்டு இதை நான் இந்த விஷயத்த நான் பண்றேன், இது எனக்கு சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறது நல்லது கும்பராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி வந்து நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க, 8ஆம் இடத்தை பார்ப்பாருங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல இந்த பெரிய முதலீடுகள் எல்லாம் வேண்டாங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரியாதுங்க. திடீர்னு பிசினஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்றேன், இல்ல நான் தொழில் ஆரம்பிக்கிறேன், இல்ல வந்து நான் தொழிலை விரிவாக்கம் பண்றேன் அப்படின்ட்டு இந்த டைம் பீரியட்ல அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க கும்பராசி என்பவர்களை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து பாத்துட்டீங்கன்னா ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகும்னு பாத்துட்டீங்கன்னா ஃபேமிலியில ஏதோ ஒரு குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க.
தேவையில்லாத வீண் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஏன்னா உங்க ஜென்ம ராசியில 5 கிரகங்கள் உங்க ஜென்ம ராசியில இருக்கிறதுனால நீங்க ஒரு மைண்ட் செட்ல இருப்பீங்க. உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து உங்க ஃபேமிலி மெம்பர் வந்து ஏதோ ஒண்ணு பேச வருவாங்க, நீங்க அந்த கோபத்தை இங்க ரியாக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட எல்லா விஷயத்தையும் அப்ரோச் பண்றது நல்லதுங்க. கோபப்பட வேண்டாம். இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அடுத்து திருமணம்னு எடுத்துக்கலாமா? திருமணம்னு எடுத்துக்கிட்டோம்னா 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், 7.5 சனியா இருக்கிறாருங்க. அதே மாதிரி உங்க ஜென்ம ராசியிலே ராகு பகவான், 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இது எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் இல்லை. இந்த டைம் பீரியட்ல நீங்களே கன்ஃபியூஷன் ஆயிருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல ஒரு மேரேஜ் நீங்க ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. நீங்களும் யோசிக்கலாம், ஆல்ரெடி ஜென்ம சனியில நான் படாத பாடு பட்டுட்டேன், எனக்கு ரொம்ப பிரேக்கப் அளவுக்கு ஆயிடுச்சு, நான் இதுக்கு மேல எப்படி மேரேஜுக்கு நான் கமிட்மெண்ட் கொடுக்கறது, அவங்க என்னால வந்து ட்ரஸ்ட் பண்ண முடியல, அந்த மாதிரி மேரேஜுக்கு எடுத்துட்டு போலான்ட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு வந்து ஏதோ ஒரு ரீசனால பிரேக் ஆயிருக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பு. இல்லை வந்து ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பீங்க, உங்களுக்குமே ஏதோ கருத்து வேறுபாடுனால ஒரு செப்பரேஷன்ல இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல எதையுமே நீங்க அவசரப்படுத்தாதீங்க, நீங்களும் அவசரப்படாதீங்க அப்படிங்கிறத கும்பராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ குடும்பம், பொருளாதாரம், இந்த மாதிரி திருமணம், இது எல்லாத்துக்குமே இந்த டைம் பீரியட் அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் இல்லை. நீங்களே ஆல்ரெடி ஒரு குழப்பத்தில் இருக்கிறப்போ நீங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா வந்து அது வெற்றியில போய் முடியாது. கரெக்டா நீங்க யோசிச்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத கும்பராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாணவர்கள் மாணவிகள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இந்த ஜென்மசனிலேயே நிறைய உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆயிருக்கலாம். இன்னுமே வந்து ஒரு ஒரு திருப்தி இல்லாம இருப்பீங்க. நான் எல்லாமே படிச்சுட்டேன், ஆனா எனக்கு எதுவுமே வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்பிகேஷன் இல்லையே அப்படின்னா இந்த டைம் பீரியட் நீங்க என்ன பண்ணுங்கன்னா முயற்சி பண்ணுங்க. நிறைய டைம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சும்மா உட்காந்துட்டு இருக்காதீங்க. ஒரு சப்ஜெக்டை படிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ரிட்டன் டெஸ்ட் எழுதி பாருங்க, செல்ஃப் கரெக்ஷன் பண்ணுங்க. இதை பண்றதுனால உங்களோட தப்பு உங்களுக்கே தெரியுங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல சனி பகவான் ஏழரை சனியா இருக்கிறதுனால உங்களை வந்து நிறைய சோதிப்பாரு. நீங்க கடந்த காலத்துல நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க, முதல்ல நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. இந்த ஏழரை சனி காலகட்டத்துல நீங்க ரொம்ப முயற்சி பண்ணிருப்பீங்க, ஃபுல்லா படிச்சுட்டு போயிருப்பீங்க. ஆனா நீங்க எதிர்பார்க்கிற மதிப்பெண் உங்களுக்கு வந்திருக்காது. ஸோ அப்போ மாணவர்கள் மாணவிகள் வந்து இனிமேல் வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் வரலாம், இல்லை என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வரலாம், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் வரலாம். இந்த டைம் பீரியட் வந்து அந்த முயற்சியை பல மடங்கு நீங்க அதிகமா போடுங்க, கண்டிப்பா ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா வரும். சரிங்களா? அடுத்து பெண்கள் இல்லத்தரசிகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல டக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துறாதீங்க.
நான் இதை பண்ணி கொடுக்குறேன், நான் இதை பண்றேன் அப்படின்னு நீங்க கமிட்மெண்ட் யாருக்கும் கொடுத்துறாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சில பேர் சொல்லுவாங்க இந்த பழமொழி, உனக்கு வந்து வாயில சனி இருக்குது அப்படின்ட்டு. சோ இரண்டாம் இடம் அப்படின்னாவே தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்ப இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க, கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்கு போகாதீங்க. கொஞ்சம் பீஸா அமைதியா கொஞ்சம் மெடிடேஷன், யோகா பண்ணிக்கோங்க. யாரு என்ன பேசினாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு நீங்க கொஞ்சம் எதையுமே காதுக்குள்ளேயே போட்டுக்காம இருந்துக்கிறது பெண்கள் நல்லதுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்க ஒரு விஷயத்த பேச போய் ஃபேமிலியில அது ஆர்கியூமெண்டா மாறலாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னுமே நீங்க ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க எனக்கு புரியுது உங்களோட ஆதங்கம் என்னன்னா, சார் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, இந்த இடத்துல நான் லட்சியத்தை அடையணும்னு இருக்கேன், எனக்கு எப்பதான் நல்ல டைம் பீரியட் அப்படின்னா இந்த டைம் பீரியட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா கடந்த ஒரு 5 வருஷமாவே படாத பாடு பட்டிருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல அட்லீஸ்ட் 25% வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா பாத சனியா தான் ஏழரை சனியில கடைசி 2.5 வருஷத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இந்த ஜூன் 2027க்கு அப்புறம் அந்த ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருங்க. ஸோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி நிதானத்தோட எல்லா முயற்சியும் எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. இந்த டைம் பீரியட்ல பெருசா ஏதோ ஒரு கமிட்மெண்ட், ஏதோ ஒரு ட்ரை பண்றதெல்லாம் பண்ணுங்க, தப்பு இல்லை. இந்த டைம் பீரியட்ல ஏதோ ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறது, ஏதோ ஒரு விஷயத்த ட்ரை பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களோட ரிஸ்க் எப்படி, அதுக்கேற்ற ரிவார்டு எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு முயற்சி பண்ணுங்க. அதாவது ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்க, ஆழம் தெரியாமல் காலை விடாதே அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் என்ன ஏது அப்படிங்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க என்டர் ஆகுறது ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? அடுத்து ஹெல்த்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. பொதுவாகவே take care of your health first பாயிண்ட்டுங்க. இதே மாதிரி ஏதோ ஒரு ஹெல்த் ட்ரபிள்ஸ் வருது அப்படின்னா நீங்களா செல்ஃப் மெடிசன் எடுத்துக்காதீங்க. ஒரு டாக்டர் கிட்ட கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க என்ன டேப்லெட் கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடுங்க. நீங்களா வந்து ஒரு மெடிசன் எடுத்து சாப்பிட்றது, சரி இது காய்ச்சல் தானே அப்படின்ட்டு நீங்களும் ஒரு மெடிசன் எடுத்து சாப்பிட்றதெல்லாம் இந்த டைம் பீரியட் வேண்டாங்க. என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் அதை டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மெடிக்கல் செக்அப் எடுத்துக்கோங்க, சும்மா ஒரு செக்அப் வந்து சும்மா எடுத்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் மெடிடேஷன், யோகா பண்ணுங்க. ஆல்ரெடி ஏழரை சனி போய்கிட்டு இருக்கிறதுனால ஹெல்த்ல கூடுதலா கவனமோடு இருந்துக்கணுங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இஎன்டி ப்ராப்ளம்ஸ்ங்க, இதே மாதிரி ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகலாங்க, சாப்பிட்ற ஃபுட்டு சேராம போயிடலாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் ஸ்லோவா போய்க்கணுங்க, ஓவர் ஃபாஸ்ட் வேண்டாங்க. அதே மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை வயலேட் பண்ணாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா. ஆல்ரெடி இந்த கும்பராசி என்பவர்கள் எல்லாத்தையுமே பர்ஃபெக்ஷனிஸ்டா பண்ணுவீங்க. தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட் அப்படின்னு ஓப்பனா பேசிடுவீங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்திருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்துலயுமே பர்ஃபெக்ஷனிஸ்டா இருங்க. கண்டிப்பா ஒரு சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் ஏழரை சனியா முடிச்சுட்டு போவாரு. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பா இந்த ஏழரை சனியில முடியற காலகட்டத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு தான் சனி பகவான் போவார் அப்படிங்கிறத கும்பராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆனா அதுக்கு என்ன ஒரு முக்கியம்னா ஒரு நிதானம், பொறுமை, நம்பிக்கை, கடவுள், இறை பக்தி அப்படிங்கிறது தேவைங்க. இந்த 4 விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களால அச்சீவ் பண்ண முடியாது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சீனியர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா 60 வயசு மேல இருக்கிற நபர்களுக்கு இந்த டைம் பீரியட்ல take care of your health. இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பெருசா முதலீடு பண்ணாதீங்க. அதே மாதிரி குடும்பத்திலயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போய்க்கோங்க. கடன் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத பணம் வந்து ஏதாச்சும் விரயமாகிற மாதிரி இருந்தா வேல்யூபிளான அசெட், லேண்டு, கோல்டு இந்த மாதிரி விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த டைம் பீரியட்ல என் ஃப்ரெண்ட் என்கிட்ட கொஞ்சம் கடன் கேட்டா நானும் அவனும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்னா இந்த டைம் பீரியட் எதுவுமே வேண்டாம், இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு போய்க்கோங்க. நீங்க ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணிட்டீங்கன்னா அதுல ஏதாச்சும் ஒரு நஷ்டம் ஆயிடுச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ளேயும் உங்களுக்கு ஒரு விரிசல் ஏற்பட்டுருங்க. அதனால நீங்க தான் ஒரு மூவ் எடுத்ததுக்கு ரிக்ரெட் பண்ணுவீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க, நான் ஏன் இந்த விஷயத்த செஞ்சேன் அப்படின்ட்டு. ஸோ அப்போ ஆல் ஓவரா பார்க்க போயிட்டோம்னா கும்பராசி என்பர்கள் வந்து ஒரு குழப்பம் இருக்குங்க, ஒரு தடுமாற்றம் இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையோட ஒரு விஷயத்த அப்ரோச் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் அடைவீங்க. Take care of your health. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.